திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய பட்டமளிப்பு விழா இன்றை நடைபெற்றது. இதிலே தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு மாணவிகளுக்கும் பட்டம் அளித்து கொண்டிருந்தார். வரிசையாக மாணவிகள் நின்று கொண்டு ஆளுநரிடம் அருகில் சென்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார்கள். அப்பொழுது ஒரு மாணவி மட்டும், அந்த மாணவி நாகர்கோவிலைச் சேர்ந்த ஜீன் சோசப் என்ற மாணவி மட்டும் ஆளுநரிடம் நிற்காமல் அருகே நின்று கொண்டிருந்த துணைவேந்தரிடம் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்வானது மேடையில் இருக்கக்கூடிய ஆளுநர் மற்றும் துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள் மற்றும் முன்புறம் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆளுநர் அவர்கள் அந்த மாணவியிடம் கையை காமிக்கிறார், இங்கே வந்து நில்லுங்கள் என்று. ஆனால் அந்த மாணவி அதை கண்டுகொள்ளாமல் அருகே நின்று கொண்டிருந்த துணைவேந்தரிடம் சென்று நின்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்வானது ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநரை அவமரியாதை செய்வது போலத்தான் இதை கருத முடியும். அதாவது நமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ, நமக்கு ஆளுநர் அவர்தான் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருக்கிறார். நமக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவர் அருகே சென்று ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு அந்த மாணவி சென்றிருக்க வேண்டும். இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. மற்றவர்கள் இதை எப்படி பார்ப்பார்கள் என்று சொன்னால், ஆளுநர் அவர்கள் ஒரு ஆன்மீகவாதி, தமிழகம் இருக்கக்கூடிய அனைத்து கோயில்களுக்கும் சென்று வழிபாடு செய்கிறார். ஆனால் அந்த மாணவி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் என்பது தெரிகிறது. அவர் பெயர் ஜீன் சோசப் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இதை வைத்து பார்க்கும் பொழுது மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், மதத்தின் அடிப்படையில் தான் அந்த மாணவி ஆளுநரிடம் சென்று ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்வார்கள். செய்தியாளர்கள் அந்த மாணவியிடம் ஏன் ஆளுநரிடம் சென்று ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளவில்லை, பட்டத்தை வாங்கவில்லை என்று சொல்கிறார்கள். தமிழக ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லையா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த மாணவி, ஆமாம், தமிழ்நாட்டுக்கு அவர் எதுவும் செய்யவில்லை, தமிழகத்துக்கு எதிராக அவர் செயல்படுகிறார் என்று சொல்லியிருக்கிறார். ஆளுநர் என்பவர் சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறதா என்பதை கவனிப்பதுதான் முக்கிய பணியாகும். அது தவிர பல்வேறு பல்வேறு பல்கலைக்கழகங்கள் அவருடைய கட்டுப்பாட்டிலே இயங்குகிறது. அவரது அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு அரசு அனுப்புகின்ற கோப்புகளுக்கு அவர் சரிபார்த்து கையொப்பமிடுவதுதான் அவரது வேலை. ஆகவே இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யவில்லை என்று சொன்னால் அவர் எவ்வாறு செய்ய முடியும் என்பதை இந்த நேரத்திலே கேள்வியாக நாம் கேட்கப்படுகிறது.